om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனாகிய நான் அவ்வளவு சுலபமாக யாரையும் தேடி போய் பேசுகிறதோ வாக்கு கொடுப்பதோ கிடையாது. இருந்தாலும் என் அன்பு பிள்ளையான உனக்கு குறி சொல்ல வந்திருக்கேனா காரணம் இல்லாமலா இருக்கும்? இனிமே உன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்லட்டுமா? உன்னுடைய வலியும் வேதனையும் என்னன்னு என்னை தவிர வேறு யாராலும் சரியா புரிஞ்சுக்க முடியாது என் செல்வமே. அதனால தான் நீ என்னிடம் குறைகளை சொல்லும் போதெல்லாம் அதை பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்த நான் இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக வந்து தேடி வந்துட்டேன். உன் வாழ்க்கையை நீ ஒப்படைத்திருப்பது இந்த முருகனிடம் அல்லவா? இனிமே நடக்க போகிற அற்புதங்களை பாரு. நீ நினச்சி கூட பார்க்காத பல நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நீ எதிர்பார்க்காத நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நிகழப்போகுது. உன்னுடைய துக்கத்தையும் கவலைகளையும் வருத்தத்தையும் வேறு யாரிடமும் சொல்லி அழுகாதே என் செல்வமே. அதே போல உதவி கேட்டு போய் யார் காலிலும் விழுகவும் வேண்டாம். நீ அழுகுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் முருகனாகிய என்னுடைய ஆலயம் மட்டும்தானே. நம்பிக்கையோட இரு. உனக்கு குறி சொல்றதுக்காக நானே திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்கேன்னா சும்மாவா வந்திருப்பேன்? உன் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தி முடிக்கத்தான் காரண காரியத்தோடு உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மேலே பழி சொல்றதுக்கு 1000 பேர் வருவாங்க. ஆனால் உனக்கு ஒரு நல்ல வழி சொல்றதுக்கு உன் அப்பன் murugan நான் தானே வர வேண்டும். வேறு யாருமே உன்னை தேடி வரமாட்டார்கள். உனக்கு வழித்துணையாக இருக்கக்கூடிய நான் நிச்சயமாக உன் வாழ்நாள் முழுவதும் நீ ஜெயிப்பதற்கும் வழிகாட்டியாக இருப்பேன். உன்னை வாழவே கூடாதுன்னு நினைக்கும் உறவுகளின் முன்னால் அவர்களை அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு வாழ வைத்து காட்டியே தீர்வேன் என் செல்வமே. நல்லதையே நன. இனி வரும் காலங்களில் கஷ்டம் ஒரு மடங்குனா சந்தோஷம் 10 மடங்கு உன்னை தேடி வரும். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே இருக்கும். நாளை நாளைன்னு உன்னுடைய காரியங்கள் எதையுமே தள்ளி வைக்காதே. அது வெற்றியை தள்ளி வைப்பது போலல்லவா? புத்துணர்ச்சியோடு முயற்சி செய். உனக்காக நான் என்றும் துணை நிற்பேன் என நம்பிக்கையோடு உன் வேலைகளை பார்த்தால் நிச்சயமாக நீ வெற்றியை பெற்றுவிடுவாய் என் செல்வமே. முருகனை வணங்குபவர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனைகளாக மாறும் என்பதுதானே உறுதி. நீ கவலை கொள்ளாதே. இனிமே உன் வாழ்க்கையில என்ன நல்ல விஷயத்தை நடத்தணும், எதை நீ ஆசைப்பட்டது போல முடிக்கணும்னு எல்லாவற்றையும் திட்டம் போட்டு வைத்த நான் அதன்படியே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டேன் என் செல்வமே. நீ அவமானப்படும் போது அவதாரம் எடுக்க தயாராக இரு. அதை விட்டுட்டு ஐயோ என்னை அவமானப்படுத்திட்டாங்களே, என் மனசு கஷ்டமா இருக்கேன்னு சோர்ந்து போய்விடக்கூடாது. நீ கீழே விழுக நேர்ந்தாலும் விஸ்வரூபம் எடுத்துதான் நிற்க வேண்டும் என் செல்வமே.
நீ புண்படும் போதும் புன்னகை செய்ய வேண்டும். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டுவதுதானே சிறப்பானதாக இருக்கும். உன்னை அவமானப்படுத்திய மனிதர்களே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும்படி தருணத்தை நான் உண்டாக்குகிறேன். கண்ணீரை துடை. இனிமே உனக்கு எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் அப்பன் murugan உனக்கு வழித்துணையாய் இருக்கும்போது இனி நீ கஷ்டப்படும்படி சூழ்நிலைகளை உண்டாக்கி விடுவேனா என்ன? இனி ஒருபோதும் அப்படிப்பட்ட தவறு உன் வாழ்வில் நிகழாது என் செல்வமே. எல்லா சந்தர்ப்பங்களையும் உனக்கு சரி செய்த நானே இனி உன் வாழ்வில் எல்லா இன்பங்களையும் நீ பெருமளவுக்கு உனக்கு துணையாய் வழிகாட்டியாய் நிற்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை மனதளவில் ஏற்பதற்கு நீ தயாரானா மட்டும்தானே உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களோடு உன்னால் ஒத்துப்போக முடியும். நீ நினைக்கிறது ஒன்றா இருக்கலாம், நடக்கிறது இன்னொன்னா இருக்கலாம். அதுக்காக ஏன் திகைச்சு போய் நிற்கிற, தவிச்சு போய் நிற்கிற? வாழ்க்கையில் சில மாற்றங்களை திரும்ப திரும்ப வரும்போது ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிக்காம அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. பிற மனிதர்களோடு நீ உண்மையா பழகாத வரைக்கும் மற்றவங்க மட்டும் எப்படி உன்கிட்ட உண்மையா இருப்பாங்கன்னு நீ நினைக்கிற? நீயும் உண்மையாக பழகி அவர்களும் உண்மையான அன்பை உனக்கு கொடுத்தால்தானே அந்த வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். பிறந்துட்டோமே நினச்சி வாழ்றதை நிறுத்திட்டு இனி மீண்டும் பிறக்க போவதில்லை, இந்த பிறவியை சந்தோஷமா அனுபவிச்சு வாழணும்னு நினச்சி வாழ ஆரம்பி. வெற்றியாளர்கள் முடிவுகளை விரைவாக எடுத்து விடுவார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை மிக மெதுவாக தான் மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் தோல்வி இருப்பவர்களோ முடிவுகளை வேகமாக எடுத்துருவாங்க. அப்புறம் அது எடுத்த முடிவு சரியில்லையோன்னு திரும்ப திரும்ப மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நீ இருக்கக்கூடாது என் செல்வமே. இதுதான் முடிவு நினச்சினா அதில் நீ உறுதியாக நிலைப்பாட்டோடு இருக்கணும். தேவையில்லாத பயமும் குழப்பமும் உனக்கு எதிரியாக மாறிவிடும். அதே நேரத்தில் நீ தைரியத்தோடையும் அமைதியோடையும் இருந்தா அது நிச்சயம் உனக்கு தோழனாய் தோழியாய் நின்று நீ ஜெயிப்பதற்கும் துணை நிற்கும் என் செல்வமே. மனம் விட்டு பேசணும், எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக நடக்கணுங்கிறது எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு ஆசையாக இருக்க தான் செய்து. ஆனால் எதிரில் இருப்பவரும் அப்படி இருக்க வேண்டும் அல்லவா? எதிரில் இருப்பவருடைய மனசு அதை ஏற்றுக்குமா? நாம் உண்மையை பேசினா அதனால் வரும் பிரச்சனைகளை எல்லாராலும் தாங்கிக்க முடியுமா? நாம் ஒருத்தரை பற்றி அனுசரித்து போகாமல் அவங்க கேட்டதுக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பதில் சொல்லிட்டா அவங்க மனசு என்னவாகுமோன்னு யோசித்து பொய் பேசக்கூடிய மனிதர்களும் அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களும் தானே மனிதர்களுக்கு பல வகையில் பிரச்சனைகளாக வந்துவிடுது. இந்த பிரச்சனைகளுக்கு பயந்தே மனிதர்களில் பல பேர் உண்மை பேசுகிறதும் கிடையாது. ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி தப்பிச்சுக்க நினச்சி அது பல சிக்கல்களையும் உருவாக்கி விடுகிறது. அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்களோன்னு நீ ஒருபோதும் கவலைப்படாத. உனக்கான வாழ்க்கையை அவர்கள் வாழப்போவதில்லை தானே.
நீ தவறு செய்தால் நீ வக்கீலா மாறி உனக்காக வாதாடுற. ஆனால் அதே நேரத்தில் அடுத்தவங்க தவறு செஞ்சா உடனே நீதிபதியா மாறி நீ செஞ்சதுதான் தப்பு, இதுதான் உனக்கு தண்டனைன்னு தண்டனையை அறிவிக்கக்கூடிய ஆளாக அல்லவா மாறிவிடுகிறாய். வந்த வழியை மறவாதிருந்தால் எந்த பதவியும் பறி போகாது. மகிழ்ச்சியான முகம் என்றால் அது எப்போதுமே சிரிப்போடு கூடிய அழகான முகம்தான். நீ எப்போதும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமா இருக்கணும். உன் உள்ளத்துல என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்வில் துன்பத்தை அனுபவித்த காலத்தையெல்லாம் மறந்துவிடு. ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபோதும் மறக்காதே. கட்டளையிட விரும்புபவன் முதலில் மற்றவர்களிடம் பணிந்து பொறுமையாய் பேசுறதுக்கும் கற்றுக்கிட்டு இருக்கணும். நீ எப்போது யாரிடம் என்ன சொன்னாலும் பணிவோடு பேச ஆரம்பி. உனக்கு நடக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் அதை அனுபவமாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கிற வேண்டிய பாடத்தை கற்றுக்கிட்டு முன்னேறி போக தயாராக என் செல்வமே. நிச்சயம் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நடந்து போகும்போது ரொம்ப தூரம் நடந்தால் கால் வலிக்கும். சரி கொஞ்ச நேரம் உட்காரலான்னு அமர்ந்திருந்தால் மனசை ஆசுவாசப்படுத்தினா கால் வலியும் போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நடக்கிறதுக்கான தைரியமும் சக்தியும் கூட வந்துடும். அதே போல தான் உன் வாழ்க்கையில பிரச்சனைகளும் துன்பங்களும் வரும்போது அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா உனக்கு மன கஷ்டம்தான் வரும். ஆனால் மனசை திசை திருப்பி வேறு ஏதாவது நல்ல விஷயங்களை நீ நினச்சினா உன்னுடைய கஷ்டமும் துன்பமும் மறந்து லேசாகிவிடும் அல்லவா? எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கைகளில் தானே இருக்கிறது. தேவையில்லாமல் நடந்த கஷ்டத்தையே நினச்சி வருத்தப்படுறதுக்கு பதிலாக அடுத்து என்ன செய்யணும்னு யோசிச்சு செய்ய ஆரம்பி. அமைதியாய் செல்லும் நதியைப் போல நல்லதையே நினச்சி நல்லதையே செய். தீயவைகள் யாவும் குப்பைகள் போல தானாகவே ஒதுங்கிவிடும். குடிசையில் இருப்பவர்களெல்லாம் ஏழைகளும் அல்ல, மாளிகையில் இருப்பவரெல்லாம் பணக்காரரும் அல்ல. மன திருப்தியோடு இருப்பவன் தானே உண்மையான பணக்காரன். வசதியா வாழ நீ ஆசைப்படலன்னு எனக்கு தெரியும். என்ன என்கிட்ட கேட்ட? வறுமை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடு முருகா என்று தானே கேட்டாய். வகை வகையாய் எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு என்கிட்ட கேட்கல. வயிறு நிறைய சாப்பிட்ற அளவுக்கு, மனசு திருப்திப்படுற அளவுக்கு எனக்கு நல்ல உண்ண உணவும் உடுக்க உடையும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடு முருகா என்று தானே கேட்டாய். அடுத்தவரிடம் கையேந்தாமல் நான் தன்மானத்தோடு வாழணும், எனக்கு வேண்டிய வருமானத்தையும் செல்வ வளத்தையும் கொடுங்கன்னு தானே கேட்டேன். இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு அடிப்படையான விஷயங்கள். இதையெல்லாம் நிச்சயமா இனி உன் வாழ்க்கையில உனக்கு தானாகவே வந்து சேரும். om muruga.